வெள்ளரிக்காய் போட்டு நம்ம தோசை பண்ணதில்லை.
Who are you?
Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப பசிக்கிறது எனக்கு, என்ன பண்றது யோசிச்சேன். எப்ப பார்த்தாலும் தோசை. அந்த தோசை வந்து ஒண்ணு மசால் தோசை, இல்லாட்டா ஆனியன் தோசை, இல்லாட்டா தக்காளி தோசை, இத மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான தோசைலாம் இருக்கு. வெள்ளரிக்காய் போட்டு நம்ம தோசை பண்ணதில்லை. அதனால அது எப்படி இருக்கும் நம்ம டேஸ்ட் பார்க்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம்.
சரி, இப்போ உன்கிட்ட என்ன
ஏன்னா ஆஹ் தோசை மாவு இது கொஞ்சம் வச்சிருக்கேன். இது வந்து வெள்ளரிக்காய் வந்து நான் பாதி கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் உருகி வச்சிருக்கேன். ரவை ரவை வந்து சின்ன கப்புல அரை கப்பு வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த வெள்ளரிக்காய் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ரவையும் போட்டுக்கலாம் கூட. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். ஸோ அந்த ரவை, அந்த வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கருவேப்பிலாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அது வந்து தோசை மாவுல கலந்தாச்சு. கலந்து கொஞ்சம் சால்ட்டும் போட்டோம். இப்போ தோசை வாக்கலாம், எப்படி வருது பார்க்கலாம். தோசைக்கல்ல எண்ணெய் தடவி நம்ம தோசை ஊத்தலாம். இப்போ வந்து தோசை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். தொட்டுக்கு வந்து மார்னிங் நான் sambar வச்சேன், அந்த சாம்பாரே போதும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரோட
sambar பத்தி நான் தானே பேசி ஆகணும்.
செமையா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து குளுமை இல்லையா, அதனால தோசையில போட்டு சாப்பிட்டாலும் நமக்கு நல்லதுதான், பிளெயினா சாப்பிட்டாலும் நல்லதுதான். இதை வந்து கூட்டு பண்ணலாம், பச்சடி பண்ணலாம், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணலாம். அதுல தோசை கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்ட்டு தோசையில பண்ணியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருந்தது. அந்த சாம்பாரோட அந்த வெள்ளரிக்காய் தோசை சாப்பிடும் போது அது என்னடா இது வெள்ளரிக்காய் தோசை எப்படி இருக்குமோ, சப்புன்னு ஒரு மாதிரி இருக்குமோன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஆனா அந்த கொத்தமல்லி அந்த பச்சை மிளகாலாம் போட்டதுனால டேஸ்ட் சூப்பராகவே இருந்தது, காரமாவும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு வந்து நீங்க தக்காளி chutney செஞ்சுக்கலாம், எது வேணா பண்ணலாம். நான் காலையில sambar வச்சேன், அந்த சாம்பாரே இருந்தது, அதனால நான் வந்து எதுவும் பண்ணல. இந்த தோசை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த மாதிரி உங்க வீட்டுல வெரைட்டியா பண்ணிருப்பீங்க, அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் நிறைய பேர் வந்து எங்க வீட்டுக்கு வரணும், ஆஹ் நீங்க நிறைய சாப்பிடுறீங்க, நிறைய புதுசு புதுசா பண்றீங்க, பரவாயில்ல முன்னைக்கு இப்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கீங்க நிறைய பேர் சொல்றாங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பா தேவை. இத மாதிரி நீங்க வீடியோ பார்த்துட்டே இருங்க. Please help me.
Wait a minute.
இந்த மாதிரி தொடர்ந்து என் வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. என்கிட்ட நீங்க சொல்ல சொல்லதான் என்னுடைய எப்படி பண்றது, நான் என்ன தப்பு பண்றேன் அப்படின்றது எனக்கு தெரியாது இல்லையா, அதனால நீங்க கொஞ்சம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.